ஸ்பீடை பொறுப்பத்தியா car race track.
Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் மாதிரி தான் இருக்கும். லாஸ்ட் வீடியோவில் நான் சத்து மாவு ப்ரிப்பேர் பண்ணுறது தான் வீடியோவாக போட்டிருந்தேன். ஸோ அது வந்து இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு ரைஸ் மில்லில் கொடுத்து. மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் எனக்கு மூணு மாதத்துலேயே காலியாயிரும். ஏன்னா டெய்லி யூஸ் பண்ணுறனால. ஸோ நம்ம எப்போவாவது குடிக்கும், வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் குடிக்கும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக சிக்ஸ் மந்த் வரைக்கும் இருக்கும். ஸோ தேவையானது மட்டும் நான் இந்த மாதிரி ஒரு க கண்ணாடி கிளாஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். இது வந்து நம்ம தண்ணியிலையும் கூழ் காய்ச்சலாம். நான் வந்து ஒரு டம்ளர் பாலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும், அந்த பவுடர் வந்து கட்டி ஆகாதபடி. நான் வந்து ஆறுன பாலில் தான் இதை வந்து ரெடி பண்ணுவேன். சப்போஸ் நம்ம சூடு பாலில் பண்ணுறதா இருந்தாலும் லைட்டாக அந்த பவுடரை தண்ணியில் கலக்கிட்டு அதுக்கப்புறம் சூடான பாலில் ஆட் பண்ணால் அந்த பவுடர் வந்து கட்டி விழுகாமல் இருக்கும். ஆறுன பாலில் பண்ணுறனால நான் நல்லா கொதிக்கிற வரைக்கும் நான் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் கொஞ்சம் கூட எனக்கு வந்து அந்த பவுடர் வந்து கட்டி விழுகாது. கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு செகண்ட் நம்ம சிம்மில் வச்சா போதும், அது நல்லா வத்தி வரும். அந்த சமயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டு இறக்கிற வேண்டியதான். நாட்டு சக்கரை வேண்டாம் அப்படின்னா நம்ம உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் பசங்களுக்கு கொடுக்கணும்னா நம்ம நாட்டு சக்கரை போட்டால் தான் பசங்க கொஞ்சம் விரும்பி குடிப்பாங்க. ஸோ இது ஆறுனதுக்கு அப்புறமே இன்னும் கொஞ்சம் கட்டியாகும். குடிக்கிற மாதிரி வேணும்னா இதுதான் கரெக்டு. ஸோ இதை விட இன்னும் கட்டியாகணும் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட வத்த வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஒரு டூ டேஸ் முன்னாடி எடுத்த வீடியோ தான். ஸோ எங்கள் ஊரில் சரியான மழை, ஒரு ரெண்டு நாளாக பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. ஸோ ரெண்டு நாள் வந்து நம்ம வீட்டை விட்டு வெளியே வர முடியாது அப்படி இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு தான் கொஞ்சம் மழை விட்டுருந்துச்சு. விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வெளியே கதவெல்லாம் திறந்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அவ்வளோ ஒரு கூலாக இருந்துச்சு. ஸோ பசங்களுக்கும் லீவ் விட்டனால வீட்டில் இருந்து என்ன பண்ணேன்னு தெரில எல்வின்கெலாம். ஸோ மழை எப்பண்டா விடும், எப்பண்டா நம்ம வெளியே போய் விளாடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தான்.
ஓய், என்னடா பண்ற?
இந்தா, இது தெரிக்கிறேன்.
இந்த மாதிரி பண்ணாத எல்வின், மழை தண்ணியில்.
என் கையை தான் இல்லையே.
ரெண்டு நாளாக வீட்டுக்குள்ளேயே இருந்து ரொம்பவே போர் அடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இங்கு ஃபில் பண்ணுற பில்லரை வச்சு எப்படியாவது விளாடணும் தண்ணியில் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கான். ஸோ எல்வின்க்கு பார்த்திங்கன்னா மழை பெய்யும் போது அந்த கொடையை பிடிச்சிட்டு நடந்துட்டு போகிறது அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ மழை பெய்யும் போதே எங்கேயாவது நான் கடைக்கு போகிறேன், ஏதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னே சொல்லிட்டு இருப்பான். ஸோ நம்ம விட மாட்டோம் அப்படிங்கனால என்ன பண்ணிட்டான், மழை விட்டதுக்கப்புறம் கொடையை எடுத்துகிட்டு வந்து ஒரே விளையாட்டு, அந்த கொடையை வச்சுட்டு விளாண்டுட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் செடிக்கும் அவன் வந்து தண்ணி ஊற்றுறானான். மழை பெஞ்சதுக்கப்புறம் செடிக்கு தண்ணி ஊற்றுற ஒரே ஆள் இவனாக தான் இருப்பான். இந்த மாதிரி கிளைமேட்னாலே நம்ம மோஸ்ட்லி சூடாக சாப்பிடணும் அப்படின்னு தான் நினைப்போம். அதுவும் மழை பெஞ்சாலே இந்த பஜ்ஜி வெங்காய பக்கோடா போடுறது வந்து நார்மலாகவே ஒரு வழக்கமாயிருச்சு. எனக்குமே அன்றைக்கி வந்து ஏதாவது சூடாக சாப்பிடணுன்னு இருந்துச்சு. பட் இந்த பஜ்ஜி பக்கமே நம்ம போகக்கூடாது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அது வந்து போட்டு போட்டு ரொம்பவே போர் அடிச்சு எனக்கு. ஸோ அன்னைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு நூடுல்ஸ் வச்சு சூப் தான் பண்ணியிருந்தேன். ஒரு பாக்கெட் நூடுல்ஸ் தான் எடுத்திருந்தேன். ஸோ அதில் கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்றும் பாதியமாக அடித்தா போதும். மீதி இருக்கிற நூடுல்ஸை நம்ம வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஸோ நல்லா உதிரியாக வர்றதுக்காக கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம ஒரு பாக்கெட் நூடுல்ஸ் எடுத்தாலே போதும், ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஏன்னா நூடுல்ஸ் மட்டும் நம்ம தனியாக சாப்பிட போகிறதில்ல. ஸோ சூப்போடு ஆட் பண்ணி சாப்பிட்றனால ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம் ஒரு பாக்கெட் நூடுல்ஸில். ஸோ நான் வந்து ஒரு பாக்கெட் தான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் சூப் ரெடி பண்ணுறதுக்கு வெஜிடபிள்ஸ் தான் கட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் வெங்காயத்தை இப்படி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு நீளமாகவோ இல்லை குட்டி குட்டியாவோ கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ சூப்புங்கிறனால ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி தான் தக்காளியும் ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். இது நம்மளோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கம்மியாகவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளியுமே கொஞ்சம் பெருசு பெருசாக தான் நான் கட் பண்ணியிருக்கிறேன், குட்டியாக கட் பண்ணலை.
நூடுல்ஸுமே நல்லா பாயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கேரட்டும் பீன்ஸும் தான் இதில் ஆட் பண்ணுறேன். வெஜிடபிள்ஸ் வந்து நம்மளோட இஷ்டம் தான், என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்வீட் கார்னு எது வேணாலும் ஆட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ப கேரட் பீன்ஸ் மட்டும்தான் அன்றைக்கி வீட்டில் இருந்தனால அது மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ கூட பச்சை பட்டாணி அந்த மாதிரி கூட நம்ம எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நூடுல்ஸுமே தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி வச்சிட்டேன். சூப் ரெடி பண்ணுறதுக்கு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லைனா இஞ்சியும் பூண்டும் நம்ம தனித்தனியாக குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கிறலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வரணும். ஸோ அந்த அளவுக்கு மாறினதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். இதில் வெங்காயம்லாம் ரொம்ப வந்து நமக்கு வந்து வதக்கிடக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி லைட்டாக உப்பும் ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். அப்போ தான் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து சீக்கிரமாக குக் ஆகும் அப்படிங்கிறனால. இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த பேக்கெட்டில் கொடுத்துருக்க நூடுல்ஸ் மசாலாவே ஆட் பண்ணால் போதும். லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். வேறு வத்தல் தூள், கரம் மசாலா அப்படின்ட்டு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த நூடுல்ஸ் பவுடர் இருக்குல்ல, ஸோ அதையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது எல்லாமே அந்த காய்கறி கூட நல்லா கோட் ஆகணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்புறம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். இது வந்து சூப் வந்து நமக்கு ரொம்ப தண்ணியாக வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கிறணும். நான் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அந்த நூடுல்ஸ் பவுடர் வந்து கட்டி ஆகிடக்கூடாது அப்படிங்கிறனால நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் கரண்டியை வச்சு, அது கொதிக்கிற வரைக்கும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு செகண்ட் சிம்மில் வச்சு நல்லா வற்ற வச்சிடணும். அதுக்கப்புறம் கரண்டி போட்டு கிண்டணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து டொமேட்டோ சாஸ் மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு அந்த சூப் தேவையோ அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கிற வேண்டிதான். இப்போ நல்லா சுட சுட சூப் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதான்.
ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இல்லைன்னா மூணு ஸ்பூன் அளவு சூப்பை பவுலில் சேர்த்துட்டு அப்புறம் வடிகட்டி வச்சுருந்த அந்த நூடுல்ஸையும் கொஞ்சமாக அந்த சூப் மேலே சேர்த்துக்கிறேன். நூடுல்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் அளவு அந்த சூப்பையும் அந்த நூடுல்ஸ் மேலே கொஞ்சமாக அப்படியே ஊற்றிக்கிற வேண்டியதான். மொத்தமாக நூடுல்ஸையும் சூப்பையும் மிக்ஸ் பண்ணாமல் இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணும்போது அந்த நூடுல்ஸு சூப்பில் அவ்வளோ ஒரு அழகாக சோக்காகி நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சூடாக சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு. ஸோ மேலே கொஞ்சமாக அப்படியே பெப்பரும் நான் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருக்கேன். நீங்களுமே இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.